எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை தாசன். ரொம்ப டிப்பிக்கலாக சுஜாதா ஸ்டைலில் வந்து எல்லா இளைஞர்களையும் ரொம்ப கவர்ந்த கதை. அந்த கதையை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் தாசன். பல்வேறு பரீட்சைகளில் தேறி பலவாறு இன்டர்வியூக்களில் சில நூறு கேள்விகளுக்கு விடையளித்து விட்டு கடைசியில் வேலை கிடைத்தது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேறு எழுதியிருந்தேன். அதற்குள் மத்திய சர்க்காரின் கெசட் பதிவான ஆபீசர் உத்தியோகம். கெசட் பதிவென்றால் அப்பொழுதெல்லாம் அரசாங்க கெசட்டில் மாற்றங்கள் உயர்வுகள் எல்லாம் பெயர் வரும். மற்ற பேரின் சான்றிதழ்கள், மார்க் லிஸ்ட்டு, ஜனன மரண சர்டிஃபிகேட் போன்றவைகளில் சர்டிஃபைடு ட்ரூ காப்பி என்று கையெழுத்திடலாம். அதன் அடியில் தனக்கே உரிய நீல rubber stamp, senior geologist geologist government of India என்று ஒத்தலாம். போலீஸ் அதிகாரிகள் இல்லாத போது ஒருவரை கைது பண்ணக்கூட உரிமை இருக்கிறது என்று சென் வர்மா சொன்னான். கதை என் கெசட் பதிவு சலுகைகளை பற்றி இல்லை, சந்தானத்தை பற்றியது. அவன் டிப்ளமஸ்தன் என்பதால் அவனை டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அல்லது டிஏ என்று நாங்கள் எல்லாம் பட்டதாரிகள் என்பதால் ஆபீசர்கள் என்று அரசாங்க வர்ணாசிரமப்படி நீதிப்படி அழைப்பார்கள். என் போன்ற கெசட் பதிவுள்ள உத்தியோகம் உத்தியோகிகளுக்கு உதவும் உத்தியோகம் டிஏக்களுக்கு. ஆபீசர்கள் அதிகம், டிஏக்கள் குறைவு. அதனால் சந்தானம் ஆபீஸில் யாருக்கு தாசன் என்பதில் சந்தேகம் இருந்தாலும் அந்த திரௌபதியின் கடமையில் எல்லோரையும் திருப்திப்படுத்தும் வசீகரம் அவனுக்கு இருந்தது. பின்னாட்களில் இந்த வசீகரம் எதனால் என்று யோசித்திருக்கிறேன். இந்த காவி படர்ந்த பற்களின் சிரிப்பினாலா, அதற்கு கண்கள் குறும்புடன் ஒத்துழைப்பதாலா, துருவி பார்க்கும் பார்வையாலா, அல்லது எப்பொழுதும் மடிப்பு கலையாமல் ஷோக்காக அணியும் உடைகளினாலா, அவனிடமிருந்து மென்மையான புகையிலை மணமா, கழுத்துக்குள் எட்டி பார்க்கும் தங்கச் சங்கிலியா, பைக்குள் தெரியும் கைக்குட்டையா, சலவை நோட்டுகளா, கைவிரல் பவள மோதிரமா என்று அன அனைத்தையும் யோசித்து பார்த்து இதெல்லாம் காரணமில்லை, சந்தானத்தின் தைரிய லீலைகள் தான் அவன் கவர்ச்சியின் காரணம் என்று கல்கத்தா டூரில் தான் கண்டுபிடித்தேன். நான் தான் டூர் தலைவன். உடன் சத்தியமூர்த்தியும் சென்வர்மாவும் ஸ்ரத்தையாக movement order, tour plan, advance எல்லாம் ஏஓவிடம் கொடுத்தபோது கூட யார் டிஏ என்றார். சந்தானம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கப்பா, எங்காவது அழிச்சுன்னு போயிடுவான். எங்கே பட்டாபி சார்? எங்கய்யா கேட்கறத பாரு என்று கண் சிமிட்டி டூர் அட்வான்ஸ் அட்வான்ஸ் பணத்தை கொடுத்தார். நாங்கள் ராஜதானி எக்ஸ்பிரஸில் சென்று கல்கத்தாவில் இறங்கிய பொழுது டிபார்ட்மெண்டிலிருந்து ஆட்கள் வந்திருந்தார்கள். சந்தானம் தியோல் தியோடோலைட் தியோடோலைட் காம்செட் ரேஞ்ச் ஃபைண்டர் எல்லாவற்றையும் இறக்கி ஜீப்பில் வைத்துவிட்டு, நாளைக்கு தான் சர்வே ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கிறோம் என்றான். ஆமாம் சந்தானம். என்ன சந்துன்னு கூப்பிடுங்க, உங்களுக்கெல்லாம் நான் தாசன், நீங்களெல்லாம் கிளாஸ் ஒன், நான் கிளாஸ் த்ரீ, நான் கெசட்டட் என்றான் கேலி இல்லாமல். நான் டவுன் வரை போய் வரலாமா? தாராளமாக. சந்தானம் எங்களை வரவேற்க வந்த லோக்கல் ஆசாமியை தோளில் அணைத்து தாதா என்று விழித்து தனியாக அழைத்து சென்று பெங்காலியில் சிரித்து பேசினான். வெகு நாள் சிநேகிதம் சிநேகிதர்கள் போல. சாயங்காலம் கெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் கொசுவலைகளை விடுவித்து படுக்கையோரம் சொருகிக் கொண்டு யுலிசிஸ் படிக்க ஆரம் ஆயத்தமானேன். சட்டென்று சென்ட்டு வாசனை. சந்தானம் சென்வர்மாவுடன் புறப்பட்டு கொண்டிருந்தான். எங்க சந்தானம் கிளம்பிட்ட? அண்ணா, டவுனுக்கு போய் ஒரு காளி கோயிலில் விசேஷ தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சோப்பு மற்ற சாமான் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வரணும். சந்துரு வரீங்களா? Come on sir, it will be interesting என்றான் வர்மா. சத்தியமூர்த்தி நான் வரலப்பா என்றதும் என்னை பார்த்து பைரவர் என்றான். நானும் வரல சந்தானம், நீ போ. பைரவர் என்பது என் நிஜ பெயர் அல்ல. கதை எழுதுவ கதை எழுதுவதனால கல்யாண பரிசிலிருந்து சந்தானம் கொடுத்த பெயர். சந்தானம் குளித்து தலைவாரி இருந்தான். மல்ஜிப்பா மெல்லிசாக இருந்தது. பையில் நிரோத் பாக்கெட் தெரிந்தது. கெஸ்ட் ஹவுஸ் பையனை கூப்பிட்டு ஏதோ கலக்கலுக்கு ஆர்டர் செய்திருந்து அது வந்திருந்தால் எங்கள் அறையிலேயே பானை தண்ணீரை சரித்து சிறிதளவு குடித்து விட்டு வாயை அழித்து கொண்டு, அண்ணா நான் போயிட்டு வரேன், வர ராத்திரி பதினொன்றா பதினொன்றரை ஆயிடும், கவலைப்படாதீங்கோ, கதவை திறந்து வச்சிருக்கலாம், சவுகீதார் இருக்கான். சந்துரு சார் நீங்கள் ஷூராக வரலையா? ஜீப் எடுத்துன்னு போகிறோம். இல்லை சந்தானம், ஷுர். நல்ல அம்மன் தரிசனம் பைரவன் சார், சும்மா கடை தேவரில் வேடிக்கை பார்க்கலாம், பிரசித்தமான காளி கோயில், நீங்கள் வந்தால் சந்துரு வந்துடுவார். இல்லை சந்தானம், ஐ ஆம் டயர்ட். காளி கோயில் போக பையில் எதற்கு நிரோத் என்று கேட்கவில்லை.
ஜேம்ஸ் ஜாய்ஸ் பக்கம் மூன்றிலேயே கண்ணயர்ந்து விட்டேன். என்னதான் முதல் வகுப்பு என்றாலும் ஆயிரத்தி சொச்சம் மைல் பிரயாணம், உடலெல்லாம் களைப்பாக இருந்தது. ராத்திரி பதினொன்றரை மணிக்கு சந்தானம் மெல்ல கதவை திறந்து கீழில் எண்ணெய் இல்லாததால் தெளிவாக கேட்டது. சந்தானம் லேசாக ஹை அப்னா தில் தோ ஆராவா என்று சீட்டி அடித்து கொண்டு படுத்ததும் மீண்டும் லோக்கல் சரகை கிளக் கிளக் என்று ஊற்றி குடித்ததும் இருட்டில் கேட்டது. வாடிய மல்லிகை பூ வாசம் மிஞ்சியது. மறுதினம் அதிகாலை குளித்துவிட்டு ஸ்லோகங்கள் சொல்லிக் கொண்டிருந்தான். காம்செட்டுக்களை இணைத்து பரிசோதித்துவிட்டு பேட்டரியை சார்ஜில் போட்டுவிட்டு தியோடோ தியோடோலைட் மற்றும் சாமான்களை ஜீப்பில் ஏற்றிவிட்டான். சந்துரு குளித்த பின் தான் நான் குளிக்கப் போனேன். என்ன லேட் ஆவது குறித்து வருத்தப்பட்டேன். சந்திரம் சந்திரமூர்த்தியிடம் சந்தானம் முந்தின நாள் ராத்திரியை வர்ணித்து கொண்டிருந்தான். ஒரு வருஷம் ஆச்சா, கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏரியா ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுது. ஆனால் ஒர்த் it Chandru sir. என்ன குட்டிங்க, ஒவ்வொன்றும் தேவதை மாதிரி ஒல்லியா எம்ப்ராய்டரி போட்ட தலகாணி உரையும், தேக்கு மர கட்டில், புடவை தலப்பில் சாவி கொத்து, தாகூர் படம், சாம்பிராணி புகை, ஜாப்ராணி தோபஸ்தி போடுவான். அதுவும் எத்தனை அழகா அப்படியே வெள்ளி பேப்பர் போட்டு சொந்து பாபு சொந்து பாபுன்னு கூப்பிடுவா. என்ன இப்போ ஞாபகம் வச்சுட்டு இருக்கா. குளிப்பாட்டி விடாத குறை. நாளைக்கு வரப்போ குலாபின்னு கேட்டு வைங்கோ, காத்திருப்பேன். எங்கே உங்கள் ஃப்ரெண்டுங்களை கூட்டிக் கொண்டு வரலையான்னு நச்சரிச்சா சந்துரு சார். நீங்கள் அவளை பார்க்கணும், பார்த்தே ஆகணும். என்ன வருமா, மதுபாலா மாதிரி இருக்கா, நர்கீஸ் மாதிரி இருக்கா என்றான் வர்மா. சந்தானம் தொடர்ந்து ஒரு விஹெச்எஃப் செட் பவர் டிரான்சிஸ்டர் போயிருக்கு, மற்றதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம். என்ன பைரவன் சார் இன்னும் ரெடி ஆகலை? நாங்கள் பாருங்கள் ராத்திரி எங்கே போயிட்டு வந்தாலும் காத்தால எழுந்து நரசிம்ம கவசம் சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டோம். பரோட்டாவும் தயிரும். சந்தானத்தை வேலை சம்பந்தமான விஷயங்களில் குறை சொல்லவே முடியாது. சங்கட சங்கடங்களில் அவன் சொல்வது எப்பொழுதுமே சரியாக இருக்கும். மாலை வேலை முடிந்ததும் ஆறு மணிக்கு மேல் படபடப்பாக இருந்தான். லோக்கல் சரக்கு ஏதாவது சாப்பிடலைன்னா கெஸ்டாகிடுது சார். இவன் டெல்லியில் என்ன பண்ணுவான் சந்துரு? டெல்லியில் இவன் முழுக்க முழுக்க வேற ஆசாமி. ஒரு யூபிக்கார பொண்ணை லவ் மேரேஜ் பண்ணிட்டு அழகாக பொண்ணு, அழகான பொண்ணு, பிள்ளை, ஹெட் குவார்ட்டர்ஸ் போன உடனே எல்லாத்தையும் ஹெட் குவார்ட்டர்ஸ் போன உடனே எல்லாத்தையும் நிறுத்திடுவான். நல்ல கணவன், ரேஷன், அட்மிஷன், பால் டெப்போ, சப்ஜி மண்டின்னு சுவிட்ச் போட்டா மாதிரி ஆறிடுவான். இப் எப்படி ஒரு ஆளால் ரெண்டு ஆளாக இருக்க முடியுமா என்ன? நீ நீயே கேட்டுப்பாரு, அவன் சொல்கிற பதில் உன்னை கன்வின்ஸ் பண்ணிடும். அன்று மாலை வேலை முடிந்து கடைசி ரெக்கார்டுகளை பத்திரப்படுத்தி சுத்தமாக குளித்துவிட்டு வாசனாதி திரவியங்கள் மணக்க மணக்க சந்தானம் கிளம்பும் போது சந்துரு கட்சி மாறிவிட்டான். சந்துரு, நீயும் எங்கே கிளம்பிட்ட? சந்தானத்தோடையா? இல்லை, ஒரு சத்யஜித் ரே படம் பார்க்க போகிறேன். சந்தானம், நீ எங்கே போகிற? நான் வழக்கம் போல் பசந்த் சோலை ஜாபே, வர்மா பாபு அஷோன். இன்னைக்கு வரலைன்னா குலாபி கண்ணால் தண்ணி விட்டுருவா. பைரவன் சார், நீங்கள் இங்கே தனியாக புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கணுமா? வாங்கோல. வேண்டாம் சந்தானம், பொண்டாட்டி பசங்கள்லாம் இருக்கா. எனக்கு மாத்திரம் பொண்டாட்டி பசங்க இல்லையா? அவள் டெல்லியில் இருக்கா, இவ கல்கத்தாவில், என்ன ப்ராப்ளம் வருங்கிறங்க. நான் யோசித்து அவங்கள நேர பார்க்க முடியாது. அதெல்லாம் பக்வாஸ். உங்களுக்கு பயம் அவ்வளவுதானே? இல்லை தயக்கம்? அப்படி இல்லை, என்னை ஸ்ரீரங்கத்தில் அப்படி வளர்க்கலை. நான் மாத்திரம் என்னவா, காஞ்சிபுரம் இப்போ கூட பிரபந்தத்துலேருந்து கொட்டேஷன் கொடுப்பேன். க்ரௌலி இளமை கெடுவதன் முன்னம் என்னும் முன்ன கெடும்னு நாங்கள்லாம் சுயமாச்சாரியான் என்று சார்மினார் பற்ற வைத்து நிரோத் பாக்கெட்டை ஜிப்பாவின் பக்கவாட்டு பையில் சொருகி கொண்டான். கைகுட்டியை நேர்த்தியாக காலரில் சொருகி கொண்டு டினோபால் விளம்பரம் போல சென்றான். சந்துரு, பி கேர்ஃபுல் என்றேன். எனக்கு என்னவோ சந்துரு சத்யஜித் ரே படம் போவதாக தோன்றவில்லை. அவனும் வலையில் விழுந்து விட்டான். ராத்திரி மூன்று பேரும் சிரித்து கொண்டே திரும்பி வந்தார்கள். பைரவன் சார்ட்ட சொல்லுங்க சந்துரு, என்ன நடந்ததுன்னு. என்ன நடந்தது சந்துரு? நீ சத்யஜித் ரே படம் பார்க்கல தானே? மீண்டும் சிரித்தார்கள். சந்தானம் அந்த கலையில் மூணு அந்த அந்த கலவையை மூணு கிளாஸில் ஊற்றி சேர் சென்றான். நான் வாங்கி கொண்டு விளிம்பை மட்டும் சுவைத்து வைத்தேன். ஒரு மாதிரி மல மரப்பலகை வாசனை வந்தது. சந்துரு ஒரு பிளேட் முந்திரி பருப்பை அவசர அவசரமாக தின்று கொள்ள சந்தானம் தரையில் தாசன் என்று உட்கார்ந்து கொண்டான். சந்துரு சொல்லுங்க, பைரவன் கேட்கவாவது கேட்கட்டுமே. சந்துரு தான் சொன்னான். நம்ப முடியாத இடம், மூணு மாடி கட்டடம், watchman, Gurkha, cycle stand, scooter stand, car பார்க்கிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் மெடிக்கல் ஷாப்பு, முழுமையான டீசெண்டான இடம். என்ன மரியாதை தெரியுமோ? வாங்கன்னு ஆயிடுச்சுன்னு போய் உடனே கதவை திறந்தாங்க, பெல் அடித்தாங்க, லிஃப்ட் இருக்கு.
குடும்பஸ்தர்கள் இருக்கிற பிளாட்டிலா? மீண்டும் கைதட்டி சிரித்தார்கள். அந்த கட்டடம் முழுக்க அவாதான் பைரவன் சார். ஒவ்வொன்றும் ரிஜிஸ்டரில் பேர், அப்பாயின்மெண்ட்டு ரிஜிஸ்டர். ஒரு மாதம் முன்னாடியே புக் பண்ணிக்கணும். ஒவ்வொருத்திக்கும் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, லிஃப்ட்டுக்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட் போல். ஆனால் சந்தானத்தை பார்த்ததும் ஒவ்வொருத்தையும் அப்படியே உருகுறாளுக. சந்தானம் சத்தியமூர்த்தியை பெருமையுடன் பார்க்க, நீயும் வந்திருக்கலாம்ப்பா, என்ன எழுத்தாளர் நீ, ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்சர்வேஷன். கடைசி வரை எல்லா காரியம் செய்யணும்னு அவசியம் இல்லையே, சும்மா பார்க்கலாம் இல்லையா? தேவதைகளை தடவி கொடுக்கறது நல்ல அனுபவம் இல்லையா? அந்த பெண் வந்து பெங்காலியில் என்னமோ சொன்னாலே, சென்பாபு என்ன அது பசந்த் சோலியோ ஜாபே தாகூர் பாட்டு, என்ன அர்த்தம்? வசந்தம் போய்விடும் ஆனால் பூக்கள் மீண்டும் வரும், யவ்வனம் போய்விடும் ஆனால் மீண்டும் வராது. அதான் அந்த பாட்டு, டிவைன். அப்புறம் மெத்து மெத்துன்னு படுக்க உட்காத்தி வச்சு சுட சுட சமோசாவும் ஏலக்காய் போட்ட டீயும் கொடுக்குறா. சமோசானா என்ன சமோசா, கடுகண்ண வாசனை கொஞ்சம் கூட வராமல் படுக்கையில் உட்கார வச்சு ஷூவை கழட்டி விடுவா பைரவன் சார். அப்புறம் உடம்பை பிடிச்சி விடுவா. அப்புறம் சித்தாரா என்னவோ எடுத்துட்டு டிங் டிங் டிங்னு ஒல்லியாக வாசிக்கிறா. அப்புறம் ஒருத்தன் வந்து முறம் மாதிரி ஒரு வாத்தியம், அதில் தான் அந்த பாட்டு பாடினான் பாகேஸ்ரீ ராகத்தில், ரவீந்திர சங்கீதம். அப்புறம் பன்னிரெண்டு வயசு பொண்ணு வந்து பாவாடை சட்டையோட ஜல்லுன்னு சுற்றி சுற்றி கதக்காடுறது. The place is divine. அப்புறம் என்றேன். அப்புறம் என்ன, அவ சௌகரியப்படி எந்த லெவலுக்கு மேலேயும் போகலாம், எதுக்கும் தயார். ஆனால் அது அதுக்கு ஒரு ரேட்டு. கடைசியில் மொத்தமாக எல்லாத்தையும் கணக்கு போட்டு பில் கட் காட்டுவா, செக்காக கூட கொடுக்கலாம். சந்தானம் தன் வாழ்வின் உத்தேசத்தை சொன்னான். நான் என் பொண்டாட்டிக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கேன், எல்லா சுதந்திரங்களும். ஒரு நாள் கூட அவள் கண் கலங்கினதில்லை. பசங்க படிப்பிலேயோ வீட்டு செலவிலேயோ எந்த வித குறையும் வைக்கலை. அவளோட இருக்கிற வரைக்கும் முழு விசுவாசம். பிர்லா மந்திர் போவேன், ரிவோலி பக்கத்தில் அனுமார் கோயில் தவறாமல் போவேன், மலை மந்திர் பூஜை புனஸ்காரம் ஒன்றும் விடுறதில்ல. ரெண்டு குழந்தைகளும் நன்னா படிக்கிறாங்க. பொண்ணு அப்பா செல்லம், புள்ள அம்மா செல்லம். ஆனால் டூர் வந்துட்டா நான் வேற ஆசாமி. இதில் என்ன தப்பு இருக்குங்கிறேள்? இந்த ரெண்டுத்துக்கும் பொருத்தம் இருக்கான்னு நினைக்கலாம் இல்லையா சந்துரு? எதுக்கு நினைக்கணும், எதுக்குங்கிறேன்? துரோகம்னு ஒரு வார்த்தை தெரியுமா உனக்கு? அவளுக்கு தெரியாத வரைக்கும் துரோகம் இல்லை தானே. துரோகம் எல்லாம் துருப்பிடிச்ச வார்த்தை. என்ஜாய், அது ஒன்று தான் வார்த்தை. எல்லா பாதுகாப்பும் எடுத்துக்கணும், பைத்தியக்காரத்தனமாக ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது. எதுக்கு வீண் பேச்சு? இன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் வந்தே ஆகணும். நான் ரிஜிஸ்டரில் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். சொன்னலதா அவளுக்கு பெரிய வெயிட்டிங் லிஸ்ட்டு. இல்லை சந்தானம், என்னை விட்டுடு.
உங்களை யார் விட போறா பைரவன் சார், பயப்படாதீங்க, வைஃப் கிட்ட சொல்ல மாட்டோம். அப்படி இல்லை, என்னமோ தயக்கம். மாரோ கோலி. மத்தியானம் விஹெச்எஃப் செட் பழுதானதை ரிப்பேர் பண்ணிவிட்டான். லோக்கல் பஜாரில் போய் ஒரு three zero five five power transistor வாங்கி போட்டுட்டேன் பைரவன் சார். இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் பண்ணுறது. சந்தானத்துக்கு த்ரீ ஜீரோ ஃபைவ் ஃபைவ்யும் தெரியும், த்ரீ ஜீரோ ஃபோர் ஃபைவும் தெரியும் என்றான் சென்வர்மா. சந்தானம் கண் சிமிட்டி த்ரீ ஜீரோ ஃபோர் ஃபைவ்ங்கிறது அந்த அட்ரஸ் என்றான். தியோடோலைட்டை சமனப்படுத்தி லாஞ்சிடியூட் லாஞ்ச் லாட்டிடியூட்லாம் பார்த்து டீவியேஷன் சார்ட்டிலிருந்து ட்ரூ நார்த் மேக்னெட்டிக் நார்த் எல்லாம் செட் பண்ணிவிட்டு கிராஃபிக் ரெக்கார்டரை கேலிபரேட் செய்து சந்தானம் ஒரு மிஷின் போல இயங்கிவிட்டு பக்கத்தில் சேவகம் புரிய கைகட்டி நின்றான். வியப்பாக இருந்தது. இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் பலவித விசுவாசங்களாக பிரித்து கொண்டு வாழ முடியுமா என்ன? டில்லியில் பெண்டாட்டியிடம் முழு விசுவாசம், டூர் வரும்போது பகலில் வேலை மேலே, இரவில் கேளிக்கை மேலே, அவ்வளவு பரிபூர்ணமான விசுவாசம். அவனை கடிந்து கொள்வதோ தண்டனை கொடுப்பதோ இயலாததாகவே இருந்தது. சொந்த விருப்பு வெறுப்புகளினால் வேலை மேல் பாதிப்பு எதுவும் இல்லை. எஃப்ஆர்எஸ்ஆர் எந்த விதிகளையும் அவன் மீறவில்லை. இருந்தும் சாயந்தரம் அவன் மேலே கடுமையாக கோய்த்து கொண்டு விட்டேன். வேலை முடிந்து வந்ததும் சந்தானம் நான் உடன் வருவது தீர்மானித்த விஷயம் போல, பைரவன் சார் நீங்கள் குளிச்சுட்டு ரெடியாக இருங்கோ, டீ மாத்திரம் சாப்பிடுங்க, சந்திரன் வருமாவும் ரெடி ஆகிடுவாங்க, நான் போய் ஒரு டாக்ஸி கொண்டாந்துடுறேன். நான் வரல சந்தானம். நீங்கள் வரீங்க பைரவன் சார், இதான் லாஸ்ட் சான்ஸ், நாளைக்கு ஊருக்கு கிளம்புறோம், சொர்ணா காத்துட்ருக்கா. நான் வரலப்பாண்ணா. ஏன்? உடம்பு சரியில்லை. எதுக்கு பொய் சொல்கிறீங்க? கூட வர இஷ்டம் இல்லைன்னா சரி, இஷ்டம் இருக்குது உங்களுக்கு, ஆனால் பயம், அதான் கவலைப்படுறீங்க. உங்கள் கற்பு கலைஞ்சு போயிடாது. நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் உங்கள் நிச்சயமாக கலையாது. உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்ல மாட்டேன். மற்ற பயத்துக்கு பயத்துக்கு தான் இருக்கார் கண்டரிஷி. சென்வர்மா என் முகம் மாறுவதை கண்டு பேசாமல் இருந்தான். அவ்வளவுதான். என் ஆத்திரம் முற்றி போயிற்று. அவன் எனக்கு கீழே வேலை செய்பவன், என் சேவகன். இவன் என்னை என்னை எப்படி கொண்டாடுவது, இவ்வளவு சுதந்திரம் எடுத்துக்கொள்வது? ஆங்கிலத்திற்கு மாறிவிட்டேன். லுக் மிஸ்டர் சந்தானம், உன் எல்லையை மீறிவிட்டாய். உலகத்தில் உள்ள எல்லோரையும் டெம்ப் பண்ண முடியாது. நான் வளர்ந்த விதமும் நீ வளர்ந்த விதமும் வேறு வேறாக இருக்கலாம். நீ எங்கெல்லாம் போவதை நான் விமர்சிக்க முடியாது. ஆனால் என்னை அழைத்து அழைத்தது ரொம்ப தப்பு. டெல்லி போனவுடன் நான் உன்மேல் ஒரு காஷன் மெமோ சார்ஜ் ஷீட் கொடுக்க போகிறேன். சந்தானம் புன்னகை பதில் நிறுத்தாமல் என்னன்னு மேலதிகாரிக்கு உரிய மரியாதைகளை கொடுக்காமல் மேலதிகாரியை கேலி பண்ணி பெயர் வைத்து அழைத்து விலைமாதுகள் வீட்டிற்கு அழைத்ததாக. சந்துரு, சென் வர்மா, நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு சாட்சிகள் என்றேன். சந்தானம் எதுவும் பேசாமல் அறையை விட்டு வெளியே போய்விட்டான். மற்ற இருவரும் பேசவில்லை. வெளியே போய் வரந்தாவில் ஏதோ தாழ்ந்த குரலில் பேசிவிட்டு உள்ளே வந்தார்கள். நான் யுலிசிஸ் புத்தகத்தில் மூன்றாம் பக்கத்தை தொடங்கினேன். சந்துரு, சந்தானம் ரொம்ப வருத்தப்படுறான், சார்ஜ் ஷீட்லாம் வேண்டாம்னு தோன்றுறது. தோ, இதற்கு மேல் நாம் இதை பற்றி பேச வேண்டாம் என்றேன் கடுமையாக. டெல்லிக்கு போய் நான் எழுத்தில் புகார் கொடுக்கவில்லை. ஆனால் டைரக்டரிடம் இதை பற்றி பேசினேன். சந்தானம் என்னுடன் பேசுவதை நிறுத்திவிட்டான். அவனை விசாகப்பட்டினத்திற்கு மாற்றி விட்டார்கள். லீவில் போய்விட்டான். சென்வர்மாவும் சந்திரமூர்த்தியும் இதை பற்றி என்னுடன் பேசவில்லை. அதன் பின் என் வாழ்க்கை மாறிவிட்டது. நான் எழுதியிருந்த சிவில் சர்வீஸ் பரீட்சைகளில் ஐபிஎஸ் ரேங்க் கிடைத்தது. நாகாலாந்து, பிஎஸ்எஃப், லண்டனில் ட்ரைனிங், ரா இப்படியெல்லாம் பல பாதைகள் மாற்றங்களுக்கு பின் இப்பொழுது இந்த ஊரில் கொஞ்சம் பிரசித்தி பெற்ற போலீஸ் கமிஷனராக இருக்கிறேன். சந்தானத்தை ஏறக்குறைய மறந்திருந்தாலும் அவன் டிபார்ட்மெண்ட்டை விட்டு பெங்களூருக்கு வந்து விட்டதாகவும் கேள்விப்பட்டேன். பார்வையாளர் நேரத்தில் ஆர் சந்தானகிருஷ்ணன் என்று ஷீட்டு வந்தபோது பழைய சந்தானத்தை எதிர்பார்க்கவில்லை. பைரவன் சார், தெரியலையா என்ன? G R R nineteen seventy five. சற்று நேரம் நான் விழித்து விட்டு, ஆ சந்தானம் வாப்பா, உன் பேர் சந்தான கிருஷ்ணனை எனக்கு இருபது வருஷம் கழிச்சு இப்போதான் தெரியும். How strange. உட்கார், இந்த ஊரில் தான் இருக்கேன்னு தெரியும். செட்டில் ஆனதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு விசாரிக்கலான் இருந்தேன். என்ன ஞாபகம் வச்சு கொண்டிருக்கிறதே பாக்கியம் சார். இன்னும் நான் உங்கள் தாசன்தான் என்றான். அவனை நேராக பார்த்தேன். இருபது வருடங்களுக்கு முந்திய ஒரு ரகசியத்தின் பங்குதாரன் போல என்னை பார்த்தான். காலம் அவனை அதிகம் மாற்றாமல் விட்டு வைத்திருந்தது. நரை தலை நரைத்து புகையிலை பற்கள் பழுப்பாகி இருந்தாலும் கண்களில் அந்த குறுப்பு கல குறும்பு கலந்த சிரிப்பு பாக்கி இருந்தது. பைரவன் சார், அந்த கல்கட்டா டூரை மறக்க முடியுமா? ஞாபகம் இருக்கு சந்தானம் என்றேன். இருபது ஆண்டுகள் கழித்து அந்த உரையாடலை தொடர்வது போல நீங்களும் வந்திருக்கணும் பைரவன் சார். அன்னைக்கு சாயந்தரம் அப்புறம் போனோமே, உங்கள் ஃப்ரெண்டு எங்கன்னு கேட்டுட்டே இருந்தா. நான் புன்னகைத்து, பல தடவை யோசித்து பார்த்தபோது உன் ஆஃபரை ஏற்றுக்கொண்டு உன்னுடன் வந்திருக்கலாம்னு தான் தோணித்து சந்தானம். மடையன் மாதிரி உன் மேலே சத்தம் போட்டுட்டேன். Anyway, it is a little late now. சொர்ணலதாவுக்கு வயசாக இருக்கும், ஜானகிராமன் கதையில் வர மாதிரி. உங்கள் எழுத்துக்கு எவ்வளோ பெரிய அனுபவம் கிடைச்சிருக்கும் பாருங்க. வாசம் தான் சந்தானம். ஷஷ்டியப்த பூர்த்தி பண்ணிக்க போகிறேன். டாக்டர் அமெரிக்காவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஐயங்கார் பையன்.
எம்பிஏ படிக்கிறான். நான் இங்கே பெங்களூரில் ஒரு சைட் வாங்கி வீடு கட்டினேன். அது வந்து ரெவென்யூ சைட் சைட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு சின்ன ப்ராப்ளம் ஆகிடுது. சரி, அப்புறம் சந்திக்கலாமா சந்தானம்? நிறைய விசிட்டர்ஸ் காத்துட்டு இருக்காங்க. நம்ம பழைய சேகனத்தை எல்லாம் எண்ணி நீங்கள் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும். என்ன? அவன் காகிதத்தை கொடுத்தான். நெருக்கமாக டைப் அடித்திருந்த அந்த காகிதத்தை முழுவதும் படித்தேன். விஷயம் இதுதான். சந்தானம் வாங்கி கட்டியிருக்கும் சைட்டின் உரிமை பற்றி சிக்கலான ஒரு மனு வெங்கோபுரா என்பவரிடமிருந்து. விற்றவரின் பெயர் தூல்சந்த். அதெல்லாம் நோ என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை கொடுத்தும் இந்த மாதிரி ஆயிடுத்து. இந்த மனு எழுதியிருக்கான வெங்கோபுரா ரொம்ப சண்டைக்காரன், தமிழ்காரங்களை கண்டாலே ஆகாது. சந்தானம், நான் எப்படி இதில் உதவ முடியும்? ஒன்றும் இல்லை, உங்கள் பேரை சொல்லி ஒரு ஃபோன் கால். அந்த B S K third stage sub inspector சந்திரகவுடான்னு இருக்கான், அவனுக்கு ஒரு ஃபோன் கால் போட்டால் போகிறோம். அவன் போய் இந்த வெங்கோபராவை ஒரு மிரட்டு ஒரு தட்டு தட்டினால் போதும், பய பயந்து சுருண்டு போயிடுவான். கொஞ்சம் தயவு பண்ணு பண்ணினுங்களாம் சார். நம்ம கல்கத்தாவில் இருந்து என்ஜாய் பண்ணதெல்லாம் இப்போது பசுமையாக இருக்குது, பார்த்து பண்ணுங்க. எட்டு லட்சம் ரூபாய் போட்டு வீட்டை கட்டிட்டேன், இப்போ இடிட்டேன்னா எப்படி இருக்குது? கார்பரேஷனில் வேறு டெமாலிஷன் நோட்டீஸ் கொடுத்துருக்கான். ஓ அப்படியா என்றேன் பேனாவை மூடி வைத்து விட்டு. முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூறு ஃபோன் நம்பர். நிதானமாக நான் சந்தானத்திடம் சொன்னேன். சந்தானம், நான் அன்றைக்கி கல்கத்தாவில் நடந்ததுக்கு பின்னால் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதனால் என்ன, பரவாயில்ல சார், நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால எனக்கு கொஞ்சம் சங்கடமாயிடுத்து. வைசாக்குக்கு மாற்றி ரெண்டு ஃபேமிலியை ரன் பண்ண வேண்டிய ஆயிடுத்து. நான் கவலைப்படாமல், நான் வருத்தப்பட்டது உன்னை கோபிச்சுட்டதுக்காக இல்லை, உன்னோட அந்த அனுபவத்தை பங்கிட்டுக்கொள்ள எனக்கு தைரியம் இல்லாததாலோ கோழைத்தனத்தாலோ தயக்கமோ என்னவோ என் ஜீன்ஸில் அந்த தீர செயல் இல்லை. இதனுடைய மாரல் வேல்யூஸ், நல்லது கெட்டது, பாவ புண்ணியங்கள்லாம் நான் இங்கே கொண்டு வரல. நீ சொன்ன மாதிரி ஒரு இடத்துல போய் ஒரு மாடியில் சில பெண்களை பார்க்கறதுனாலையோ அவங்க சுசுஷை பண்ணுறதுனாலையோ எப்படி நம்ம பவித்திரம் கெட்டு போயிருக்கும்னு அடிக்கடி என் வாழ்வில் யோசித்து பார்த்துட்டு இருக்கேன். அதை பற்றி நிறைய யோசிச்சதும் உண்டு. மனது கண் மாசிலனாகி என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். நான் ஒரு மிகப்பெரிய அரிய சந்தர்ப்பத்தை இழந்து விட்டதற்காக வருத்தப்பட்டேன். எதுக்காக அப்படி நடந்துட்டேன்னு பல ராத்திரி யோசிக்காம தவிச்சிருக்கேன். இன்னைக்கு தான் எதுக்குன்னு எனக்கு புரியுறது. எதுக்காக பைரவன் சார்? சந்தானம், நான் இப்போ உனக்கு சுலபமாக உதவி செய்யலாம். ஆனால் படித்து பார்த்ததில் அந்த வெங்கோபராவ் கட்சியில் நியாயம் இருக்குது. அதனால் உனக்கு உதவி செய்ய முடியாது, கெட் அவுட் அப்படின்னு என்னால் இன்றைக்கி சொல்ல முடியாது முடியறது. அந்த மாதிரி சொல்ல முடியறது பாரு. அதுக்காக தான் அன்றைக்கி நான் உன் கூட வரல.
என் வாழ்வில் சந்தானம் முதல் முறையாக புன்னகை மறைந்து முகம் வாடுவதை பார்த்தேன். தாசன் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை, என்ன டீட்டெயில்ஸ் இந்த கதையில், பல விஷயம். அவர் எழுதணும்னு தீர்மானம் பண்ணிட்டா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் விசாரிச்சுட்டு விவரமாக எழுதிடுவார். எல்லாம் முடிச்சு இந்த கடைசியில் வச்சு அவருடைய ஸ்டைலில் அருமையாக வச்சு நான் தான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். பட் இன்னைக்கு உனக்கு நோன்னு சொல்ல நிலைமையில நான் இருக்கேன் பற்றியா, அதுக்காக தான் நோ என்னமோ அப்படின்னு அவர் முடிக்கிறது. அப்புறம் இப்போது கூட லேட் இல்லாமல் சொல்கிறச்சே தீ ஜானகிராமன் கதையை நம்ம பார்த்துருக்கோம், அதையும் அவர் அவர் மென்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பிரமாதமான விஷயம். இந்த கதை வரைச்சே I would என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு எல்லாரும் சுஜாதா ஸ்டைலில் ஒத்துண்டு ஊறி போய் அதை எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டத்தில் வந்த கதை இது. அதனால் இது வந்த போதில் ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் நல்லா வரவேற்பு பெற்ற கதையாக இருந்தது. எனிவே அதை தான் ரொம்ப நாளாக நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். வழக்கம் போல் இதை நீங்களும் கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.